ஏங்க வெளியில தாங்க பாக்குறதுக்கு திமுக அப்படியே அழகா அந்த பாகுபலி படத்துல லாஸ்ட்ல வந்து உங்க அப்பா மாதிரி நீ யாருன்றதை ப்ரூவ் பண்ணு, உனக்கு உன் அறிவை வந்து நல்லா யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அமரேந்திர பாகுபலிக்கு கட்டப்பா வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. அந்த நேரத்துல ரொம்ப நேரமா யோசிச்சு என்ன பண்ணலாம், ஓகே ஐடியா அப்படின்ட்டு பனை மரத்தை அப்படியே இழுத்து அதுல ஒரு ஒரு ஒன்னு சீன் வரும் பாத்தீங்களா, ஒரு அஞ்சு அஞ்சு பேரா ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த தற்காப்புக்காக வச்சுப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு ஒரு போர்டு மாதிரி, அதை என்ன சொல்றதுன்னு தெரியல, அதை வச்சு சுற்றி ரவுண்டு போட்டுக்கிட்டு போய் அங்க உள்ள போய் குதிப்பாங்க. அந்த பனை மரத்துல இருந்து அப்படி இழுத்து விட்டா போய் டம்முன்னு குதிச்சு ஜம்ப் பண்ணி உருண்டு உருண்டு போய் அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாத மாதிரி ஒரு ஒண்ணு காமிப்பாங்கல்ல, நாங்கெல்லாம் சேர்ந்துதான் இருக்கோம், எங்க எங்க எங்களை தூக்கி பனை மரத்துல இருந்து எங்க தூக்கி கடாசினாலும் ஒண்ணுமே ஆகாது, எங்க கூட்டணி அவ்வளவு பலம் அப்படின்னு சொல்லி காமிக்கிற ஒரு ஈவெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு சீன் இருக்கு பாத்தீங்களா. அதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ தெரியல, அப்படியே எனக்கு வந்து திமுக கூட்டணி தான் ஞாபகம் வந்துச்சு. இது ஏன் இப்ப சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவத்தெல்லாம் கேட்கும் போது அந்த பாகுபலி சீன் தாங்க ஞாபகம் வருது. இப்படி காமிச்சுக்கிறாங்க, அந்த ப்ரொடெக்ஷனா அப்படி காமிச்சுக்கிறாங்க, எங்களை யாராலையும் தடுக்க முடியாது, நாங்க எல்லாருமே ஒற்றுமையா இருக்கோம், புட்டிங்கடா கைய, ஏ விசிகா இப்படி இப்படி, காங்கிரஸ் இப்படி இப்படி, நீ அவன் கைய புடி இவன் கைய புடி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒத்துமையை காமிக்கிறாங்களே தவிர எங்கங்க இருக்கு ஒத்துமைன்ற அளவுக்கு தாங்க இருக்குது விஷயம். சோ காங்கிரஸ் இப்ப என்ன பண்றாங்க தெரியுமா, ஒரு பக்கம் எங்களுக்கு வந்துட்டு நீங்க இல்லைன்னா என்ன, எனக்கு இன்னொரு பக்கம் ஆள் இருக்கு, பேசாம இருங்க, ஆட்சியிலையும் அதிகாரத்தையும் பங்கு இல்ல அப்புறம் இருக்கு உம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களுடைய வேற மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷனை காமிச்சிட்டு இருக்காங்க. சரி, இன்ட்ரோடக்ஷனை கொடுத்துட்டு உள்ள டீட்டெயிலா போய் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. திருச்சி வேலுசாமி இருக்காரு இல்லையா, இவரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயத்த, ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு சொல்றாரு ஒரு லைவ்ல. ஒரு நபர் கூட பேசிட்டு இருக்காரு. ஈவன் இப்போ ரொம்ப ரீசெண்டா அரண்ம அருமனை திருவிழான்னு ஒண்ணு நடந்துச்சு கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி இல்லையா. அந்த அருமனையில அவரு வந்து பேசுறாரு, நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுன்னா அதுக்கு நீங்க கை தட்டி இருப்பீங்க அப்படிங்கிறாரு. என்ன விஷயம்னு பார்த்தா கன்ஃபார்ம் ஒரு ஒரு டைம் வரும், எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்னா நடக்க டைம் வரும் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்றது என்ன, காங்கிரஸும் தமிழக வெற்றி கழகம் ஒன்னா சேர்றதுக்கு டைம் இருக்கு அப்படின்னு. அதை நம்ம இன்னும் டீப்பா யோசிச்சா அதுக்கு டைம் இருக்கா, உண்மையாவே அதுக்கு ஸ்பேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எலெக்ஷன் அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். ஆனா உள்ள இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான முக்கியமான காங்கிரஸ் நபர்கள் தாவி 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 குதிச்சு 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 டிவி கே பக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நேராவே இருக்கு, உண்மையாவே இருக்கு. இப்ப இந்த வேலுமணி சொல்றாரு ஒரு இடத்துல, அறிவில்லாதவன் தான் அறிவாலயத்துக்கு போவான், அறிவு இருக்கிறவன் ஏன் போவான் அப்படிங்கிறது. ஏங்க அது உண்மையாவே பெரிய ஸ்டேட்மெண்ட். இது வந்து பாஜகல இருக்கிறவங்க பேசுறாங்க, அதிமுகல இருக்கிற பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சி பேசுது, தமிழக வெற்றி கழகம் பேசுதுன்னா சினாரியோ வேற. நம்ம இவ்வளவு வந்து ஐயோ அப்படின்லாம் யோசிக்க தேவையில்ல. பட் the thing is, கூட்டணி கட்சியா இருக்கிற காங்கிரஸ், காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு மூத்த தலைவரா இருக்கக்கூடிய இந்த நபர், அவர்லாம் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அறிவில்லாதவன் அறிவாலயம் போவான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் புரியலல்ல.
எல்லாருக்குமே புரியல. அப்ப அங்க உடைச்சல்ன்றது ஒண்ணு ஒண்ணு பொசுங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும், பாகுபலி சீன் மாதிரி தெரியும். ஆனா அப்படிலாம் இல்ல, அதெல்லாம் உடஞ்சிருச்சு எப்பயோ. சும்மா நாங்க வெளியில அப்படி காட்டிட்டு இருக்கோம். அப்படி உழுந்தோடனே செதறிட்டு ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி கதை தான் இப்ப இருக்கு. எப்படா ஒரு குண்டு உழும் ஓடிடலாம்னு நாங்க பாத்துட்டு இருக்கோம், வெயிட் பண்றோங்கிற அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. சோ விசிகா நடத்துற ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல அவங்க வந்து சொல்றாங்க, ஆஹ் பாஜக ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இது அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறதுக்கு பதில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி ஆட்சி மலர்ந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. எல்லாமே யாரு? விசிகா ஆளுங்க, கம்யூனிஸ்டா, இவங்க தாங்க கூட்டணியில இருக்கிறவங்க தான் வச்சு செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க திமுகவை. என்னதாங்க உங்க மைண்ட் வாய்ஸ்? கூடயே இருந்து என்னங்க சம்பவம் ஏதாவது பண்றீங்களா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. இது என்ன சம்பவம், இன்னும் நிறைய இருக்குன்ற அளவுக்கு நான் உங்களுக்கு ஸ்கெட்சப் பண்ணிருக்கேன். நிறைய பேசுவோம். அவர் வந்து சொல்றாரு, ஏங்க பேசாம இருங்க, நீங்க பாட்டுக்கு சொல்ல சொல்ல உங்களை ஏதாவது போகும்போதே கட்சியில இருந்து தூக்கிட்டு போறாங்க. தூக்கிடுவாங்களா? தூக்கட்டும், என்ன தூக்கிடு தூக்கிட முடியுமா? நான் வந்து காங்கிரஸ் ஆளு அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சொல்றாப்ல. சோ இந்த பக்கம் செம ஃபயர் அப்படிங்கிறது போது விசிகா ஒரு பக்கம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டு ஒரு ஒரு மாதிரி வாயில வர்றதெல்லாம் பேசிக்கிட்டு எலெக்ஷன் கிட்ட வருதுங்கிறதே மறந்துட்டு வேற ஏதோ ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, அவரு மட்டும் தானான்னு பார்த்தா பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களும் சொல்றாரு. இந்த மாதிரி கனிமொழி ரொம்ப ரீசெண்டா ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த பதிவுல அவங்க சொல்றாங்க, தமிழகம் வந்து இந்த ஐந்து ஆண்டு காலத்துல ரொம்ப பெரிய ஒரு வளர்ச்சியை பார்த்திருக்கு. முன்னாடி இருந்த ஆட்சியில நிறைய கடன் வாங்கி வச்சிருந்தாங்க. இந்த ஆட்சி ரொம்ப நல்லா இருக்கு, டெவலப்மெண்ட்ஸ் நல்லா இருக்கு, எஜுகேஷன் நல்லா இருக்கு, அப்படி நல்லா இருக்கு, இப்படி நல்லா இருக்கு, நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஸ்டேட் ஆயிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு இந்த மனுஷனுக்கு கடுப்பா இருந்திருக்கும், குரு குருன்னு இருந்திருக்கும் போல வயித்துல. மனுஷன் எல்லாத்தையும் சொல்லிட்டாப்புல, கடன் வாங்கலையா? இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கும் நம்மளுக்கும் கம்பேர் பண்ணும்போது கம்பேரிட்டிவ்லி நம்ம எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கோம் தெரியுமா? அவங்கள விட ரெண்டு பங்கு கடன் அதிகமா வாங்கி வச்சிருக்கோம். பாப்புலேஷன் வைஸ் நம்மளை விட அவங்க அதிகம். என்னத்த நீங்கெல்லாம் வந்து பெருசா பெருமை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே உள்ள இருக்கிற நபர்கள் திமுக காரங்களுக்கு டென்ஷன் ஆகுது. அவங்க திட்டுறாங்க, என்ன உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்துருச்சா, நாங்க இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிடலான்ற ஒரு திமிர்ல பேசுறீங்களான்னு. ஆப்வியஸா அந்த திமிர் நிற்கும். ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப சீட் ஷேரிங் வரும்ல, ஏன்னா கூட்டணியில அங்கேயே பிதுங்கி நிக்குது திமுக. இன்னும் ஒருத்தன் வந்து உள்ள சேர்ந்தானா நசுங்கி போச்சு. ஒருத்தன் வர வர கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு செம பீதி ஆயிடும். என்னவா இருக்கும், ஐயோ நம்மளுக்கு வர ரெண்டு மூணு சீட்டு கூட போயிடுமே, இவனுங்கெல்லாம் உள்ள வந்தாங்கன்னா டென்ஷன் ஆயிடுமே, நம்ம என்னடா பண்றது, ஏற்கனவே கொடுக்கறது ரெண்டு மூணு தான், அதையும் நம்மளுக்கு கொடுக்கலன்னா என்ன பண்றது, நம்மள திமுக எப்பவும் போல ஏதாச்சும் பண்ணிடுமே, ஏமாத்திருமே அப்படிங்கிற ஒரு பயம். விசிக்காக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எல்லாருக்கும் அந்த பயம் தான். சோ புதுசா கூட்டணி அப்படிங்கிறது மேபி ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கலாம். இந்த இந்த ஆதரிப்பு அப்படிங்கிறது கூட்டணிக்குள்ள இருக்கிற குட்டி கட்சிகளுக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு குறைவு. ஏன்னா அவங்க மடியில அடிமடியில கை வைக்கிற கதை தானே அது. சோ இந்த சினாரியோவை அவங்க எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. சோ இந்த நேரத்துல எனக்கு சீட் அதிகமா கொடுப்பியா மாட்டியா, கொடுப்பியா மாட்டியா, இல்லைன்னா நான் டிவிக்கே போயிடுவேன், சொல்லு சொல்லு சொல்லுன்னு காங்கிரஸ் ஒரு பக்கம் பூச்சாண்டி பயம் காமிக்கும் திமுகவுக்கு. இதெல்லாம் அவங்களோட யுக்தி.
சரி தீபிகா, இது மட்டும் தானா, வேற என்னெல்லாம் சம்பவம் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாத்தையுமே யோசிச்சு என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டு முடிவெடுக்கிற நிலைமையில இப்ப திமுக கிடையாது. ஆப்வியஸா அவங்க பண்ணிட்டு இருக்க ஒரு ஒரு செயல்பாடுகளாகட்டும், ஒரு ஒரு திட்டங்களாகட்டும், ஒரு ஒரு மேடைகளாகட்டும், அது எல்லாமே லூஸா தான் ஆகுதே தவிர அவங்களுக்கு ஒரு நல்ல ஹோப் கொடுக்குதான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து செவிலியர்கள் போரா போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிக அளவுல நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் ஒரு சைடு அவங்களுடைய போராட்டங்கள் அப்படிங்கிறது நடக்குது. ஆசிரியர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. அதுவும் எலெக்ஷன் டைம்ல ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிறது ஏறவே கூடாது. ஆப்வியஸா ஏறும், ஆனா ஏறாம பாத்துக்கணும் அப்படிங்கிறதுல திமுக கவனமாக இருக்கணும். ஆனா இன்னும் ஒரு மூன்றே மாத காலம் தான் இருக்குன்ற பட்சத்துல இப்போ இந்த வாக்குறுதிகள் எல்லாமே திரும்பவும் அவங்க கொடுத்தாங்கன்னா அது மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்களா? புதுசாவாங்க நாங்க வந்து போராட்டம் பண்றோம், நாங்க ஏங்க போராட்டம் பண்றோம், நீங்க வாக்குறுதி கொடுத்திருந்தீங்களா இல்லையா, அந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றணும்னு தானே நாங்க கேட்கிறோம், எத்தனை நாளுங்க நாங்க போராட்டம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செவிலியர்கள் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இப்ப மா சுப்பிரமணியம் அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தாரு. சி ஒரு பேட்ச் வைஸ் நாங்க கொடுக்குறோம், சீனியாரிட்டி பிரகாரம் நாங்க போடுறோம், வெயிட் பண்ணுங்க ஒரு ஒரு பேட்சானு. சரிங்க, பேட்சா போடுறதுக்குள்ள முடிஞ்சிருங்க, உங்க ஆட்சியே முடிஞ்சிருங்க. இப்ப இந்த மேட்டர் என்ன பண்ணுவாங்க, டிவிகே ஆகட்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஆகட்டும், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஷார்ட் ஷார்ட்டா அவங்களுடைய வாக்குறுதிகள் கூட ஆட் பண்ணிப்பாங்க. அவங்க அதை எப்படியெல்லாம் பண்ண முடியும்ன்றதை பார்ப்பாங்க. பட் வாங்கி வச்சிருக்கிற கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறதே எந்த கட்சி ஆட்சியை பிடிச்சாலும் பெரிய பிரச்சனை, பெரிய சூனியம் தான். இதுல அவங்க எப்படி அதை டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கறதெல்லாம் யாருக்குமே புரியாத ஒரு புதிர். பட் அது அவங்க பிரச்சனை, எந்த ஆட்சி வருதோ இல்லை இவங்களே வராங்களோ என்ன பண்ணுவாங்களோ அவங்க பண்ணுவாங்க. பட் இப்போ இப்போ இருக்கிற சினாரியோ அப்படின்னு பார்த்தா பெண்களை எப்படியாச்சும் நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும். பெண்கள் அதிகமா இருக்கும் பட்சத்துல எஸ்ஏஆர்ல பெண்களுடைய ஓட்டு தான் அதிகம் அப்படின்னு காமிச்சதுனால நம்ம ஓட்டு சதவீதத்தை பெண்கள் கிட்ட முதல்ல கவர் பண்ணணும். ஸோ மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், பெண்களுடைய ஓட்டு நம்மளுக்கு உண்டு. பொங்கல் பரிசு கொடுத்தோம்னாவே அதுல கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க, பாத்துக்கலாம், இது ஒண்ணு கன்ஃபார்மு. அடுத்து விடியல் பயணம் ஒண்ணு கொடுத்துருக்கோம், அதுவும் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அது கால்குலேஷன்ல டோட்டலா they are இன் அப்படிதான் இருக்காங்க. பட் நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் நடக்கிற போராட்டத்தெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது, என்ன இப்போ விடியல் பயணம் மட்டும் என்னத்தை விடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு நாங்க என்ன பண்றது, சும்மா ஓசி ஓசி ஓசின்னு தான் உங்க ஆளுங்க பேசிட்டு இருக்காங்களே, என்னத்த சார் அப்படிங்கிற அளவுக்கும் காண்டுல இருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து செஞ்சடைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுலயும் சில கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் லூஸ் தளர்வுகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எப்ப கொடுக்கறது, எலெக்ஷன் டைம் இல்லையா அப்படிங்கிற கோபமும் அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி பல இது இருக்கும்போது திமுக வந்து பெண்களுக்கு பெரிய மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 நிகழ்ச்சி அப்படிங்கிறது செய்யறாங்க. அதுல ஆஹ் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றாங்க. அதுவும் பெரிய அளவுல ரீச் இல்லை. இப்ப நான் சொல்லிதான் நிறைய பேருக்கு தெரியுமா கூட இருக்கும், அது அவ்வளவு பேர் பார்த்திருப்பீங்களான்னு கேட்டா தெரியாது. ஆனா இப்ப விஜய் மலேசியா போயிட்டு வந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப யாரு ஃபேமஸ்ங்கிறத அவங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதான். ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப அதிக அளவுல திமுக நம்புச்சு.
எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் திமுகக்கு இது ஒரு பெரிய பேக் ஃபயரா மாறிடுச்சு. உங்களை நம்பினதுக்கு பேசாம போடடே அப்படின்னு சொல்லி தலைமையினுடைய முடிவே இதுவாக இருக்கு அப்படிங்கிறத ஜூனியர் விகடன் ஒரு ஆர்டிகல்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இப்போ கொளத்தூர் தொகுதி, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய கொளத்தூர் சென்னையில மொத்தமா ரெண்டு புள்ளி ஒன்பது லட்சம் நபர்கள் அளவுக்கு அங்க வாக்காளர்களா இருந்திருக்காங்க. எஸ்ஐஆர் அப்படிங்கிற பணி நடக்குது. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி மூவாயிரம் நபர்கள் வரைக்கும் நீக்கம் செய்திருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிறது என்னவோ ரொம்ப குட்டி தான், ரொம்ப குட்டியான நபர்கள் தான். ஆனா அந்த இடத்துல மட்டுமே ஆல்ரெடி அறுபது சதவீதத்துக்கு மேல சிக்ஸ்டி பர்சன்ட் நபர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் தான். அவங்க எல்லாருமே வந்துட்டு ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டு எல்லாரையுமே வாக்காளர்களா சேர்த்தோம் பாத்தீங்களா, திமுகவுடைய உறுப்பினர்களா சேர்த்தோம் பாத்தீங்களா, அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. அறுபது பர்சன்ட் நபர்கள் திமுக தான் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருந்தாங்க. அப்போ இதுல ஒரு அரை பங்கு போயிடுச்சுங்க. இல்லவே இல்லை, மனுஷங்களே அதுல இல்ல, உயிரோட கிடையாது, ஊரை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொளத்தூர் தொகுதியிலே கிட்டத்தட்ட எக்கச்சக்க நபர்களை தூக்கிட்டாங்க. அப்ப நீங்க கொடுத்த டேட்டாவே அப்ப பொய்யா, ஏமாத்திட்டீங்களாடா என்ன அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மன அதிருப்தியில நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அவங்க டேட்டா படி நூத்தி அறுபத்தி எட்டு தொகுதிகள் அதுலலாம் லீடிங்ல இருக்கும். மக்கள் தானா வாலண்டரா வந்து திமுகவுல உறுப்பினரா இருக்கிறதுக்கு எனக்கு மன மகிழ்ச்சி, நான் ரொம்ப ஆதாரத்தோட, நான் ரொம்ப பெருமையோட, நான் ரொம்ப கர்வத்தோட இணைவேன் அப்படின்னு சொல்லி இணைஞ்சாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அங்க அங்க வந்து சினாரியோ அப்படி கிடையாது. வரீங்களா, சரி ஓகே கொடுங்க, உங்க ஆதாரம் மட்டும் கொடுங்க, சும்மா பார்த்து தரோம், ஓகே ரிஜிஸ்டர், அந்த மாதிரி தான் என்னமோ நடந்திருக்கு. இது வந்து இவருக்கு இப்ப தெரிஞ்ச உடனே அப்ப நம்ம நூத்தி அறுபத்தெட்டு தொகுதி அப்படின்னு நினைச்சோமே, அப்ப எல்லாமே புஷ் தானா, வேஸ்ட் தானா, உங்கெல்லாம் நம்பி என்னன்னா பண்றது? அப்ப அமித்ஷா அவர்களுடைய கணக்கு சரியா போச்சு, நம்ம கணக்கு தப்பா போச்சு. எஸ்ஐஆர்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்தாங்க. சென்னையில தான் முப்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு வந்து நீக்கம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஓரளவுக்கு ஒரு கோடி பேரு இது வரைக்கும் ஹிஸ்டரியிலே கிடையாதுடா. எஸ்ஐஆர் எல்லா மாநிலங்களையும் நடத்துனாங்க, ஆனா ம்ஹும் தமிழகத்துல போன மாதிரி போலடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உள்ளே பேசிக்கிட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்களாம். இவ்வளவு நபர்களை தூக்கிட்டாங்களே, தெரிஞ்சோ தெரியாமலோ இதெல்லாம் நடக்கலையே, இது எப்படி போகலாம், இது என்ன மாதிரி நடக்கலாம், நிர்வாகிகள் என்ன பண்ணீங்க அப்படின்னு. சி இங்க வந்து மத்திய அரசாங்கத்தை அவங்களால குறை சொல்ல முடியாது. ஏன்னா மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு அதிகாரிகளும் அதுல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நீங்க உண்மையா ஓட்டு இருக்குங்க எனக்கு அப்படின்னு சொல்லி எந்த நபரும் போய் கேட்க முடியாது, கரெக்டா? ஏன்னா இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் வந்துருச்சு, ஓட்டு வந்துருச்சு, உரிமை வந்துருச்சு. இல்லாத நபர்கள் இருக்காங்களா, அவங்க எல்லாருக்கும் ஓட்டு உரிமை அப்படிங்கிறது வந்துருச்சுல. எனக்கு வரலன்னா அவங்க எப்படி போய் போய் சொல்ல முடியும்? இல்லாதவங்களுக்கு தான் இல்ல, ஏன்னா அவங்க உயிரோடயே இல்ல, அந்த ஊர்லயே இல்ல, அதனால இல்ல. இது வந்து இப்போ பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. சோ ரொம்ப ரொம்ப பாஜக உங்களுக்கு பூச்சாண்டி வேலை காமிச்சிருச்சு, டம்மி ஆயிடுச்சு, டிமிக்கி காட்டிட்டு இருக்காங்க திமுகவுக்கு அப்படின்னு பல வார்த்தைகளை நெட்டிசன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தருணத்தில் இது போய் முடியும் அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்ப்போம். நிறைய நிகழ்கால நிகழ்வுகள் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.